நேஷனல் ஹெரால்ட் நேருவால் துவங்கப்பட்ட அசோசியேட்டட் ஜெனரல் லிமிடெட் என்ற பத்திரிகை நிறுவனத்திற்கு தேசத்திற்கு தொண்டாற்றியதாக கூறி சலுகை விலையில் ரூபாய் இரண்டாயிரம் கோடிக்கும் மேல் மதிப்புள்ள அரசு நிலங்கள் கொடுக்கப்பட்டன. பின் அந்த நிறுவனத்திற்கு தொன்னூறு கோடி கடன் இருப்பதாக கூறி சோனியா காந்தி அவர்களால் தொடங்கப்பட்ட யங் இந்தியன் நிறுவனம் மூலம் ஐம்பது லட்சம் கடன் கொடுத்து அந்த பத்திரிகை நிறுவனத்தையும் அதன் ஐந்தாயிரம் கோடிக்கும் மேலுள்ள சொத்துகளையும் அபகரித்துக் கொண்டனர் காங்கிரஸ் குடும்பத்தினர். காங்கிரஸ் அபகரித்த அந்த நிலங்கள் சட்டவிரோதமாக வர்த்தக நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வாடகை பணமும் கொள்ளையடிக்கப்பட்டது. காங்கிரஸ் குடும்பம் செய்த இந்த ஊழல் வெளிவந்து சுமார் எழுநூற்று ஐம்பத்து இரண்டு கோடி மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்யும் நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. இப்போது இந்த மோசடியில் ஈடுபட்ட சோனியா காந்தி, ராகுல் காந்தி முதலியவர்கள் மீது இந்திய தண்டனை சட்டம் போர் டுவெண்டி ஏமாற்றுதல், நானூற்று ஆறு நம்பிக்கை துரோகம், நூற்று இருபது பி குற்றச்சதி, நானூற்று மூன்று சொத்தை நேர்மையற்ற முறையில் அபகரித்தல் முதலிய பிரிவுகளின் கீழ் டெல்லி காவல்துறை எஃப் ஐ ஆர் பதிவு செய்துள்ளது. ஊழல் சாம்ராஜ்யத்தின் வேர்கள் வெட்டுப்படத் தொடங்கியிருக்கிறது. இது மோடிஜி சர்க்கார். இங்கு சட்டம் அனைவருக்கும் சமம், அது எவராக இருந்தாலும்.